நாங்கள் வந்து எங்களுடைய அரியாலைக்குள்ளே வந்து குப்பை கொட்ட வேணாம்னு சொல்லி இன்றைய காலை ஏழு மணியிலிருந்து அரியாலை சந்தியில் நாங்கள் போராட்டம் ஒன்றை செய்து எங்களுடைய போராட்டத்தின் மத்தியில் அதன் அடிப்படையில் வந்து நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் வந்து எங்களை சந்தித்தவர். நாங்கள் வ ஏற்கனவே எழுத்து மூலமாக சொன்ன மு விண்ணப்பத்தை தான் திருப்பியும் அவருக்கு கொடுத்த நாங்கள் எங்கள் பிரதேசத்துடைய பொருளாதார வளத்தை பாதளிக்கிற விதமாக இந்த முயற்சியை ஈடுபட வேணாம் என்று சொல்லியும் முற்றுமுழுதாக கைவிட வேணும் என்று சொல்லியும் உடனடியாக அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் குப்பை கொண்டு வருகின்ற பணி உடனடியாக இன்றைய நிப்பாட்டப்பட வேண்டும் என்று சொல்லியும் அந்த இடத்தை வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கான பணிகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லியும் எந்த காலத்திலுமே எங்களுடைய கிராமத்துக்கு இந்த குப்பை கொட்டுற செயற்திட்டத்தோட வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சொன்ன நாங்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மக்கள் பலதரப்பட்ட சங்கங்களுடைய தலைவர்களுடைய கையெழுத்தோடு வந்து எங்களுடைய மகஜரையும் வந்து அவருக்கு நாங்கள் கையளிச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் அவர் அதை வாங்கி கொண்டு சரியான தீர்க்கமான முடிவொன்றையும் சொல்லாமல் தான் வெளிக்கிட்டு போனவர். இன்னொரு இடத்தை நாங்கள் பார்க்குறது சம்பந்தமான ஒரு கருத்தை சொல்லி போட்டு போயிருந்தவர். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கிராம மக்களை கூட்டிக் கொண்டு இன்றைக்கு வந்து ஆளுநர் அலுவலகத்தில் அந்த மகஜருடைய ஒரு பிரதியை வந்து கையளிக்கிறதுக்கு வந்த நாங்கள் துரதிருஷ்டவசமாக வந்து ஆளுநர் இன்றைக்கு அலுவலகத்தில் இல்லை, வேறு ஒரு மாவட்டத்தில் நிற்கிறதாக எங்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஆளுநருடைய செயலாளரிடம் வந்து எங்களுடைய மனுவை கையளித்து எங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்ச நாங்கள். அந்த கோரிக்கைகளில் பிரதானமானதும் ஒரு ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய அரியாலையை குப்பமேடாக மாற்ற வேணாம் எந்த காலத்திலையுமே என்ற அந்த கோரிக்கையோடு சேர்த்து எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளேயும் நாவற்குழி அண்டிய பிரதேசங்களையும் வந்து மலக்கழிவுகளை கொட்டுகின்ற செயற்பாடுகளும் போய்கொண்டிருக்கின்றது. சட்டவிரோதமான முறையில் வந்து சபைகள் முறையாக சுத்திகரிக்க வேண்டிய அந்த மலக்கழிவுகள் வந்து பொறுப்பற்ற முறையில் பொது காணிகளிலேயும் நீரோடைகளிலும் பொது நிலங்களிலும் சதுப்பு நிலங்களிலும் வந்து கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை தடுக்கிறதுக்காகவும் எங்களுடைய கிராமத்து இளைஞர்கள் அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்து தடுக்கிறதுக்கு நேரடியாக போன பொழுது வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவங்களும் இருக்கின்றது. அதையும் நாங்கள் வந்து ஆளுநருடைய செயலாளர்கிட்ட வந்து முறையிட்ட நாங்கள். இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வந்து நாங்கள் சொன்ன விஷயங்களை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் குறிப்பாக தவிசாளரும் ஆணைய ஆளுநரும் வந்து புரிஞ்சு கொண்டிருப்பாங்க என்று சொல்லியும் அந்த அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கையில் இருக்கிற நியாயத்தன்மையை விளங்கி கொண்டு நிரந்தரமாக இந்த திட்டத்தை கைவிட்டு அந்த அந்த ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கின்ற கட்டுமானங்களை கிராம மக்களுடைய அபிவிருத்திக்கும் வாழ்வாதாரத்துக்கும் அல்லது அங்கிருக்கின்ற இளைஞர்களுடைய பொழுதுபோக்குக்கும் ஏற்ற இடமாக மாற்றி தருவார்கள் என்று சொல்லியும் நாங்கள் நம்புகிறோம். அவ்வாறு செய்வதற்கின்ற முதல் படியாக உடனடியாக அங்கு நடந்து கொண்டிருக்கிற அவ்வளவு வேலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையை முறியடிக்கின்ற விதமாக நல்லூர் பிரதேச சபையோ தவிசாளரோ அல்லது ஆளுநரோ அல்லது வேறு அதிகாரிகளோ செயற்பட்டால் எங்களுடைய மக்கள் மீண்டும் இந்த வீதியில் இறங்கி போராட்டத்தை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. அதற்கு மக்கள் தயாராகவும் இருக்கிறார்கள். தயவு செய்து நாங்கள் ஒரு கிராமமாக வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால் நிம்மதியாக அழகாக பொருளாதாரத்தில் சிறு சிறிதாக மேம்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிற எங்களுடைய கிராமத்தினுடைய அழிவு பாதைக்கு நாங்கள் வாக்களித்து அனுப்பினாக்களே எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் பார்க்குற வாங்குற ஆட்களே காரணமாக இருக்க வேணாம்ன்றதை வந்து பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இந்த எங்களுடைய போராட்டம் வந்து நீர்த்து போகும், நாங்கள் சலிப்படைந்து கைவிட்டுருவோம் என்ற எதிர்பார்ப்பு மட்டும் இருக்க வேணாம். அரியாலைக்குள்ளே இந்த டிராக்டர் வரும் என்று சொல்லி சொன்னால் அல்லது அந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் மக்கள் தொடர்ச்சியாக போராடுவார்கள். இன்னும் இந்த போராட்டம் வந்து வீரியமாக போய்கொண்டிருக்குமே தவிர நலிவடைஞ்சு போகாது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு மணியிலிருந்து எங்களோட மக்கள் தங்களுடைய வேலைகளையும் விட்டு போட்டு, தங்களுடைய பணிகளையும் விட்டு போட்டு, பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகிற அந்த கஷ்டத்துக்குள்ளேயும் வந்து இந்த இப்போ வரைக்கும் ஆளுநர் அலுவலகத்துக்கும் வெளியால் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது சொன்னாலும் கூட அடுத்தடுத்த தொடர்ச்சியாக அந்த போராட்டங்களுக்கு எங்களுக்கு உதவியாக நிற்பாங்க, பங்கேற்பாங்க, மிக என்று ஆணித்தனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க.
இந்த விடயமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து எமது பிரதேச செயலாளரால் எமது பிரதேச செயலரிடம் கேட்கப்பட்ட வேண்டுகோளுக்கு நாங்கள் எங்களை பிரதே நல்லூர் பிரதேச சபைக்கு பொருத்தமான ஒரு இடத்தை எங்களுக்கு வழங்க உதவுமாறு கேட்ட சந்தர்ப்பத்தில் பிரதேச செயலாளரால் இந்த இடம் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கு பிற்பாட பிற்பட்ட காலங்களில் செயலாளரால் அதுக்கான அனுமதிகள் உரிய திணைக்களங்கள் ஊடாக அனுமதிகள் பெறப்பட்டு இந்த கட்டுமான வேலைகள் பெறப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் ஆறாம் மாதம், நான் நினைக்கிறேன் ஆறாம் மாதம் ஒரு கூட்டத்திலையும் ஏழாம் மாதம் ஒரு கூட்டத்திலையும் இந்த இடத்தை அதிலேயே அனுமதிக்கப்பட்டு அன்றைய தலைவரால் இந்த இடம் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அது அதுக்கப்புறப்பட்ட காலத்தில் பிரதேச எங்களோட பிரதேச செயலாளரால் இந்த இடம் வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வந்து எங்களை பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. தற்சமயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விடயம், எங்களை காரைக்கால் திண்ம கழிவகற்றல் நிலையமானது தற்சமயம் அது தூ தரம் பிரிக்கும் செயல்பாடுகள் நடைபெற காரணத்தினால் எங்களுக்கு பொருத்தமான இடம் இந்த இடம் அமைந்த காரணத்தால் இந்த இடத்தில் நாங்கள் எங்கள் பணியை தொடர்ந்தோம். உண்மையிலேயே பிரதேச வேண்ட மிக முக்கியமான விடயம் திண்ம கழிவகற்றல். அந்த விடயத்தை நாங்கள் எங்களை பொருத்தமான அடையாளப்படுத்தப்பட்ட அந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்து செய்கின்றோம். இதுக்கும் நாங்கள் இந்த மக்கள் எதிர்ப்பு காட்டிய காரணம், இப்போ நான் இதுவரைக்கும் இந்த எந்த விதமான ஊர் மக்கள் எங்கே குடிவாழ்கிற மக்கள் இதுவரையிலும் இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு முறைப்பாடும் இதுவரை நாங்கள் பொறுப்பேற்ற பிற்பாடு இதுவரை எங்களுக்கு எனக்கோ என்ன சபை எங்கள் சபைக்கோ இதுவரை எந்த முறைப்பாடும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் நாம் முகப்பூத்தங்கள் ஊடாக பார்த்த இதற்கு நம்ம மக்கள் இந்த கிராம மக்கள் பூம்புகார் மக்களுடனும் ஆலடி நாவலடி மக்களுடனும் கிழக்கரியால மக்களுடன் நான் சென்று அவர்களுடன் ஆராய்ந்தேன். அவர்கள் இது முதல் அவர்களுக்கு புலியான தகவல் வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் வந்து குப்பைகள் கொட்டி சேகரிக்க, ஆனால் உண்மையிலேயே இந்த இடத்தில் குப்பையை கொட்டு கொட்டுவதோ இல்லை சேகரிப்பதோ எங்கள் இடம் இல்லை. இது மொட்டு முதலாக தரம் பிரித்தல் இடம். எங்கள் அங்கே சேகரிக்க பொருளை இங்கே ஒன்றை தரம் பிரித்து அந்தந்த உரிய உரிய இதில் அது இப்போ பொலித்தீனண்டா நாங்கள் வேர்ல்ட் விஷனுக்கும் உக்கக்கூடிய உண்டாளங்களை கரவெட்டியில் இருக்கிற கவசிமா ப்ராஜெக்ட்டுக்கும் மற்ற எங்களை பிரதேசத்தில் வாழ்கின்ற தோட்ட விவசாயிகளுக்கும் இதனை வழங்கப்பட்டு கொண்டு வருகிறோம். இது வளம் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் பொய்யான ஒரு தகவலை சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் காரணமாக இதை வழங்கி மக்களை ஒரு பிழையான வழிக்கு கொண்டு செல்வதுதான் இந்த செயல் திட்டம். சென்ற கிழமையில் கூட நாங்கள் கௌரவ ஆளுநரிடம் சந்தித்து நான் அவரிடம் கேட்டேன், எங்களுக்கு சார் எங்களுக்கு வடமாகாண சபையில் எங்களுக்கு மிக உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனை திரும்ப கழிவு பொறுமுறை. அதுக்கு எங்களுக்கு இது கொண்டு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியும் சார் போக பண்ணி இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வை நிரந்தர தீர்வை தர வேணும். அவரும் அதுக்கு நாங்கள் ஆராய்வோம், அதுக்கு கூடின திணைக்களம் நாங்கள் ஆராய்ந்து மிக விரைவில் அதுக்கான தீர்வை எங்களுக்கு தருவதாக அவர் வாக்குறுதி இருந்தார். அவ்வாறு எங்களுக்கு வேறொரு இடம் தந்தால் நான் இந்த மக்களுக்கே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல நாங்கள் தொழிற்பேட்டையை ஆக்குவோம், இந்த கன்வெர்ட் பண்ணி இந்த இருக்கிற பில்டிங்கை நாங்கள் தொழிற்பேட்டையாக. ஆனால் இவர்கள் சொல்கிறார் சுற்றுலா தலம் என்று. ஆனால் மயானத்துக்கு பக்கத்தில் நாங்கள் இந்த தி திண்ம கழிவு பொறுமையை நான் செய்கின்றோம். ஆனால் மயானத்துக்கு பக்கத்தில் சுற்றுலா விடுதியை சு சுற்றுலாத்துறையாக்குறது மேலேயே ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஆனால் நாங்கள் மக்களின் வேண்டுகோளத்தையும் செவிமடுத்து இனி வரும் காலங்கள் அதுக்கு எங்களுக்கு உகந்த இடங்கள் தரும் பட்சத்தில் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஒரு ஒரு தொழில் போட்டி ஆக்குறதுக்கான முயற்சிகளை கொண்டு செல்வோம் என்று நான் உறுதியாக உங்களுக்கு வழங்குகிறேன்.